சைவ சமயத்தின் முதல் குருவாகவும் பூதகணங்களின் தலைவனாகவும் மத்தளத்தின் குருவாகவும் சிவலோகத்தின் தலைமை காவலராகவும் ஈஸ்வரனால் ஈஸ்வரன் பட்டம் பெற்று சிவனுக்கு நிகராக அதிகாரம் பெற்றவர்தான் நந்தி தேவர். இவ்வளவு சிறப்புமிக்க நந்தி தேவரின் வரலாற்றை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவபெருமானின் வாகனமாக இருக்கும் நந்தி தேவர் சிவனிடம் சாபம் பெற்று பூலோகம் வந்து மீண்டும் எப்படி சிவபெருமானை அடைந்தார் என்பதை பற்றியும், சிவாலயம் என்றாலே அங்கு நந்தி இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு சிவாலயத்தில் உள்ள நந்தியின் சிலை வளருகிறது என்றால் நம்ப முடிகிறதா? ஆம், உண்மை. அது எங்கே என்பதை பற்றியும், நந்தியின் திருமணத்தை பற்றியும், பிரதோஷ நாட்களில் நந்தியை எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை பற்றியும், மேலும் நந்தியை பற்றி பலரும் அறியாத பல தகவல்களை பார்க்க போகிறோம். சிவபக்தனான அடிலகன் என்பவர் தன்னோட இறுதி காலம் முடிஞ்சு கைலாயம் போறாரு. அங்க பார்வதி தேவி சிவபெருமானை நினைச்சு தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கைலாய வாசல்ல நந்தி தேவர் காவல் புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. சிவபார்வதியை தரிசிக்க வந்த அடிலகன் நேரா பார்வதி தவம் செஞ்சிட்டு இருக்க இடத்தை நோக்கி போறாரு. நந்தி தேவரும் ஈசனோட பக்தன் தானே என எண்ணி அவரை அனுமதிச்சிடறாரு. அடிலகன் உள்ளே சென்றதும் பார்வதியை கண்டு தாயே என சத்தமா வணங்குறாரு. அந்த சத்தத்தால பார்வதியின் தியானம் கலைந்து போயிடுது. தன் பணியை சரியாக செய்யாத நந்தியை அழைச்சி, நான் தியானத்திலிருந்து எழுந்ததுக்கு அப்புறம் பக்தனை அனுமதிச்சிருக்கலாம், நீ உன்னுடைய பணியை முறையா செய்யலன்னு கடிந்து கொள்றாங்க. அப்ப அங்க வந்த ஈசன் நடந்ததை அறிந்து கொண்டு, நந்தி பணியிலிருந்து தவறி நீ பூலோகத்தில் சில காலம் வாழ்வாயாக என்று சாபம் அளிச்சிடுறாரு. தஞ்சை அருகே உள்ள திருவையாறு என்ற திருத்தலத்துல வீதகவியர் என்ற முனிவர் வாழ்ந்து வராரு. தன் தவ வலிமையால யமலோகம் செல்றாரு. தன்னுடைய இடத்துக்கு வந்த முனிவரை யம வரவேற்று யமலோகத்தை சுற்றி காட்ட அன்போட முனிவரை அழைத்து செல்றாரு. போற வழியில மிகப்பெரிய கல்பாறையை பார்த்த முனிவர் இது என்னன்னு கேட்கிறாரு. யமன், தாங்கள் சிறு வயதுல இருக்கும்போது பசித்தவருக்கு அன்னதானம் செஞ்சீங்க, ஆனா கல்மண் நீக்காம அலட்சியமாக சமைச்சு போட்ட உணவினால இப்படி பெரிய கல்பாறையா மாறி இருக்குன்னு யமன் சொல்றாரு. இதை சரி செய்ய நான் என்ன செய்ய வேணும்னு முனிவர் கேட்கிறாரு. யமன், தாங்கள் பூலோகம் திரும்பினதுக்கு அப்புறம் இதே அளவு கொண்ட கல்பாறையை கரைத்து உண்டால் இந்த கல்பாறை கரைன்னு சொல்றாரு. பூலோகம் திரும்பிய முனிவர் அதே அளவு கொண்ட கல்பாறையை கண்டறிந்து அனிதினமும் காலையில் சிவனை வணங்கி அந்த கல்பாறையை கரைத்து குடிக்க தொடங்குறாரு. கல்பாறையை கரைத்து உண்டதால சிலாதர் என பெயர் பெற்றார். சிலா என்றால் கல் என்று பொருள். சிலாதர் கல்பாறையை கரைத்து உண்டு தான் செய்த பாவத்தை போக்கியதுக்கு அப்புறம் சித்திரவதி என்ற பெண்ணை திருமணம் செஞ்சு கொள்றாரு. திருமணத்துக்கு அப்புறம் பல வருடம் குழந்தை இல்லாம இருக்கிறாரு. குழந்தை வரம் வேண்டி திருவையாறு நதியில் நீராடி சிவனை நோக்கி தவம் செய்யறாரு. பல வருடம் கடும் தவம் செய்ததால சிவபெருமான் முனிவருக்கு வரம் வழங்க வராரு. சிவனிடம் குழந்தை வரம் முனிவர் கேட்க தக்க சமயத்துல குழந்தை அடைவாய்னு சிவன் கூறி மறையிறாரு.
சில நாட்கள் கழித்து சிலாதர் தன்னுடைய இடத்துல உள்ள நிலத்தை உழுத போது தங்கத்தினால் ஆன பெட்டி ஒன்று கிடைத்தது. அந்த பெட்டியை திறந்து பார்த்த போது 4 கைகள் 3 கண்கள் கொண்ட குழந்தை ஒன்று இருந்தது. இதை பார்த்து பயந்து போன முனிவர் பெட்டியை மூடி சிவனை நினைத்தார். அப்போது வானத்தில் இருந்து ஒரு அசரீரி பெட்டியை மறுபடியும் திறந்து பார் என்று கூறியது. அதன்படி பெட்டியை திறந்து பார்த்தார் சிலாதர் முனிவர். அதில் ஒரு குழந்தை இருந்தது. அந்த குழந்தையை சிலாதர் தன் மனைவியிடம் எடுத்து சென்று சிவனால் கிடைத்த குழந்தை என்று கூறி சந்தோஷப்படுறாரு. ஒரு நாள் சிலாதர் வீட்டிற்கு மித்ரா மற்றும் வருணர்கள் என 2 தேவர்கள் வராங்க. அவர்கள் தன் மகனை அறிமுகப்படுத்திய சிலாதர் அவர்களை நன்றாக பார்த்து கொள்ளும்படி நந்தியிடம் கூறுகிறார். நந்தியின் உபசரிப்பால் மகிழ்ச்சியுற்ற தேவர்கள் நந்தியை அழியா புகழோடும் அதிகாரம் அடைவாய் என ஆசீர்வாதம் செய்கிறாங்க. அவர்கள் ஆசீர்வாதம் செஞ்சதை கேட்ட சிலாதர் முனிவர், முக்காலம் அறிந்த நீங்கள் தீர்க்க ஆயுளோடு இருப்பாய் என ஆசீர்வாதம் செய்யாம ஏன் இவ்வாறு ஆசி வழங்கினீர்கள் என்று கேட்கிறாரு. அதற்கு முனிவர்கள், உங்கள் மகன் நீண்ட காலம் இந்த பூமியில் இருக்க மாட்டான். அவனின் ஆயுட்காலம் 8 ஆண்டுகள் தான். ஆகையால் அவன் இன்னும் ஓராண்டுதான் வாழ்வான் என்று சொல்லி இதுவே அவன் விதி. அப்படி இருக்கும்போது நாங்க எப்படி அவனை தீர்க்க ஆயுளோடு வாழ்வாய் என வாழ்த்த முடியும்னு கேட்கிறாங்க. இதை கேட்டவுடன் மனம் உடைந்து வருத்தத்தில் இருந்த தன் தந்தையிடம் என்ன ஆனது என்று நந்தி கேட்டார். சிலாதர் நந்தியிடம் நடந்ததை கூறி வருந்தினார். இதை கேட்ட நந்தி தனது 7 வயதிலே சிவனை நோக்கி ருத்ர மந்திரம் கூறி தவம் செய்ய துவங்கிறாரு. நந்தியின் கடும் தவத்தினை கண்டு மகிழ்ச்சியுற்ற சிவபெருமான் வரம் வழங்க வராரு. நந்தியிடம் என்ன வரம் வேண்டும் என்று கேட்கிறாரு. நந்தியோ தான் இன்னும் 1 கோடி முறை ருத்ர மந்திரத்தை கூறி தவம் புரிய அருள் தாருங்கள்னு கூறுறாரு. அந்த வரத்தை சிவபெருமானும் வழங்கி செல்றாரு. அதைத் தொடர்ந்து மீண்டும் 1 கோடி முறை ருத்ர மந்திரம் கூறி தவம் செய்கிறாரு நந்தி. 1 கோடி ருத்ர மந்திரம் முடிந்தவுடன் மறுபடியும் சிவபெருமான் தோன்றி என்ன வேண்டும்னு கேட்கிறாரு. நந்தியோ மறுபடியும் நான் 1 கோடி முறை ருத்ர மந்திரம் சொல்லி தவம் செய்ய வேண்டும்னு சொல்றாரு. இம்முறையும் அந்த வரத்தை வழங்கி செல்றாரு சிவபெருமான். இதே போல 8 முறை நடக்குது. 8 கோடி ருத்ர மந்திரம் சொல்லி முடிப்பதற்குள்ள இந்திரலோகமே அதிர்ந்து போயிடுச்சு. தேவர்களும் ரிஷிகளும் பயந்து போய் சிவனை நோக்கி செல்றாங்க. நந்தியின் தவத்தை கண்டு மகிழ்ச்சி அடைந்த சிவன் சதுர்பூஜ நாகபூஷண வியாக்கியாரூபம் என சொல்லக்கூடிய யாருக்கும் காட்சியளிக்காத வடிவில் நந்திக்கு காட்சி கொடுத்தார். பிரம்மா திருமால் இருபுறம் இருக்க பார்வதி தேவி அவர்கள் மைந்தனான முருகன் விநாயகர் ஆகியோருடன் பூதகணங்கள் நான்மறை ரிக் யசுர் சாம அதர்வ ஆகிய நான்கும் குடைசூழ வான் முழுவதும் காட்சியளித்தார் சிவபெருமான். சிவபெருமான் நந்தியிடம், உன் தவத்தினை கண்டு நான் மகிழ்ந்தேன். நீ இதுவரை செய்த 8 கோடி ருத்ர மந்திரம் தவத்திற்கே தேவலோகத்தில் உள்ள அனைத்து உயரிய பதவியையும் உனக்கு நான் வழங்க வேண்டும். ஆகையால் உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்கிறாரு. நந்தி சிவபெருமானிடம், நான் உங்கள் அருகிலேயே இருக்க வேண்டும், மேலும் என் பெற்றோர்கள் சிவலோக பதவி அடைய வேண்டும்னு கேட்கிறாரு.
நந்தி கேட்ட வரத்தை கண்டு மனமகிழ்ந்த சிவபெருமான், நந்தியே, இனி நீயும் என் மைந்தனாவாய், எனக்கு நிகரானவனாய் நீ என்றும் திகழ்வாய், என் கணங்களுக்கும் என்னை ஆராதிக்கும் ரிஷி முனிவர்கள் என அனைவருக்கும் இனி நீயே தலைவனாவாய் என நந்தி தேவனை வாழ்த்தி நவரத்தினங்கள் பதிக்கப்பட்ட மணிமகுடத்தை சூட்டி வெள்ளி நிற பட்டாடையை போத்தி 1000 தாமரை மலர்களால் செய்யப்பட்ட மாலையை அணிவித்தார் சிவபெருமான். இன்று முதல் நீ என்னுடைய வாகனமாக மாறி எப்பொழுதும் என்னுடன் இருப்பாய் என கூறி சிவபெருமான் அருள்பாலித்தார். சிவனை வழிபட நாம் எந்த சிவாலயம் சென்றாலும் அங்கு சிவனுக்கு முன் நந்தி அமர்ந்திருப்பார். நந்தியின் அனுமதி வாங்கிய பின் தான் சிவபெருமானை பார்க்க முடியும். நந்தியின் அனுமதி சிவபெருமானை பார்ப்பதுக்கு மட்டுமல்ல, சிவபெருமானை வணங்கி அவரின் பலனை நாம் அடைய வேண்டும் என்றால் கூட நந்தி தேவரின் அனுமதி வேண்டும். அப்படி ஒரு சிவாலயத்தில் அமர்ந்திருக்கும் நந்தி தேவரின் சிலை வளர்கிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், உண்மைதான். வளரும் நந்தி என அதிசயமாக அனைவராலும் பார்க்கப்படும் திருக்கோயில்தான் ஸ்ரீ யாகந்தி உமா மகேஸ்வரர் திருக்கோயில். இந்த கோவில் ஆந்திரா மாநிலத்தில் உள்ள கர்னூல் பகுதியில் மலைகளுக்கு நடுவில் அமைந்துள்ளது. சிவாலயம் என்றாலே சைவ முறைப்படி அமைந்திருக்கும். ஆனால் இந்த கோவில் மாறாக வைணவ முறைப்படி கட்டப்பட்டுள்ளது. 15ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசின் சங்கம வம்சத்தின் மன்னரான ஹரிஹர புக்கராயரால் கட்டப்பட்டது. அகத்தியர் முனிவர் இந்த இடத்தில் வெங்கடேச பெருமானுக்கு கோவில் கட்ட விரும்பினார். மூலவர் பெருமாளின் சிலையை செதுக்கும் போது பெருமாள் சிலையின் கால் கட்டவிரல் உடைந்தது. இதனால் குழப்பம் கொண்ட அகத்தியர் அங்கிருந்த மலை குகையில் சிவனை நினைத்து தவம் செய்தார். சிவன் அகத்தியருக்கு தரிசனம் கொடுத்து இந்த இடம் கைலாசை ஒத்திருப்பதால் இது பெருமாளுக்கு உகந்த இடம் இல்லை என்று கூறினார். இதை உணர்ந்த அகத்தியர் சிவபெருமானிடம் ஒரே கல்லில் உமா மகேஸ்வரராக பார்வதி தேவியுடன் இணைந்து அர்த்தநாரீஸ்வரராக மக்களுக்கு அருள்பாலிக்கும்படி வேண்டுதல் வச்சாரு. அதன்படி இங்க உள்ள மூலவர் சிலை அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளிக்குது. மேலும் இந்த மூலவர் சிலை சிவனின் கைகளால் வைக்கப்பட்டது. இந்த கோவிலில் உள்ள குளத்தின் பெயர் புஷ்கரணி குளம். நீர் வற்றாத குளம். பருவநிலை மாறினாலும் நீர் எப்பொழுதும் இருந்தது போல்தான் இருக்கும். இந்த குளத்துக்கு வரும் நீர் எங்கிருந்து வருது, எப்படி வருதுன்னு யாருக்குமே தெரியாது. இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் இந்த குளத்துல நீராடி பிறகுதான் மூலவரை தரிசனம் செய்வாங்க. இந்த குளத்துல நீராடினா பாவங்கள் நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. அகத்தியர் தவம் செஞ்ச இடத்துல 3 குகைகள் இருக்கு. சிவபெருமான் ஒரு குகையிலும், கால் கட்டவிரல் துண்டிக்கப்பட்டவாறு சேதமடைந்த பெருமாள் ஒரு குகையிலும், மூன்றாவதா இருக்கும் குகையில பிரம்மாவும் இருக்கிறாரு. முக்கடவுள் ஆசி பெற்ற ஒரே இடம் இந்த கோவில் மட்டுமே. ஒரு காலத்துல இங்க உள்ள நந்தியை அனைவரும் சுற்றி வந்துதான் வணங்கியிருக்காங்க. ஆனா இப்ப இந்த நந்தி வளர வளர அது பக்கத்துல இருக்க தூண்களை கூட அகற்றிட்டாங்க. இங்க உள்ள நந்தி 20 ஆண்டுகளுக்கு ஒரு அங்குலம் வளருதுன்னு அறியப்படுது.
இதை ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா என்ற ஆய்வு 15 வருடங்களுக்கு ஒரு முறை ஆய்வு செய்த பின் நந்தி வளர்வது உண்மை என அவர்களின் ஆய்வறிக்கையில சொல்லியிருக்காங்க. மேலும் பக்தர்கள் இதை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, இந்த வளரும் நந்தி கலியுகம் முடியும் போது உயிர் பெற்று எழுந்து நிற்கும்னு சொல்றாங்க. சில பேர் உலக அழியும் போது சிலை எழுந்து நிற்கும்னு சொல்றாங்க. இது அவரவர்களின் நம்பிக்கை. பலரும் அறியாத நந்தி தேவரின் திருமணத்தை பத்தி பார்க்கலாம். சிவபெருமானே பூமிக்கு வந்து பெண் பார்த்து நந்தி தேவருக்கு திருமணம் செஞ்சு வச்சிருக்கிறாரு. தபோதன பெருந்தவ முனிவராகிய வசிட்ட முனிவரின் பேத்தியாகிய வியாக்கரபாத முனிவரின் மகளான சுயசாம்பிகை தேவியாருக்கும் தபோதன பெரியோராகிய சிலாத முனிவரின் மகனான நந்தியம்பெருமானுக்கும் திருமழப்பாடி வைத்தியநாத சுவாமி திருக்கோவிலில் தேவர்களும் முனிவர்களும் வாழ்த்துரை வழங்க திருமணம் செய்து வைத்தார் சிவபெருமான். சைவ சமயத்தின் முதல் குருவான நந்தி தேவருக்கு 8 சீடர்கள் உள்ளார்கள். சனகா, சனாதன, சனந்தனா, சனத்குமாரா, திருமூலர், வியாக்கரபாதர், பதஞ்சலி மற்றும் சிவயோக மாமுனி ஆகியோர்கள் ஆவார்கள். நந்திக்கு சிறப்பு பெற்ற காலமே பிரதோஷ காலம்தான். சிவபெருமான் பிரதோஷ காலத்தில் ஆனந்தமாய் நடனமாடும்போது மத்தளத்தின் குருநாதனான நந்தி தேவர் ஆடி ஓடி மத்தளம் வாசிப்பார். இவர் ஆடி ஓடி மத்தளம் வாசித்ததால் நந்திக்கு பின் நின்ற தேவர்களுக்கு சிவபெருமானின் நடனத்தை தெளிவாக பார்க்க முடியாமல் போனது. பின் அவர்கள் நந்தியின் இரு கொம்புகளுக்கு நடுவில் சிவபெருமானின் நடனத்தை கண்டு தரிசனம் செய்தார்கள். இதுவே சந்தியா நடனம் என்று சொல்லப்படுகிறது. பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை நாம் நந்தியின் இரு கொம்புகளுக்கு நடுவில் பார்த்து வழிபாடு செய்தால் சந்தியா தாண்டவ காலத்தில் செய்த வழிபாட்டின் பலன் நமக்கு கிடைக்கும். பெரும்பாலும் சிவாலயத்தில் நந்தி தேவர் இல்லாமல் இருக்க மாட்டார். ஏனென்றால் சிவபெருமானே நந்தி தேவருக்கு கொடுத்த வரம் அப்படிப்பட்ட வரம். நந்தியை வணங்கிய பின்தான் என்னை வணங்க வேண்டும் என்ற சிவபெருமானின் வார்த்தைக்கேற்ப மற்றும் எனக்கு நிகரான அதிகாரம் உடையவனாய் நீ திகழ்வாய் என்ற வார்த்தைக்கேற்ப அனைத்து சிவாலயத்திலும் நந்தி தேவர் இருப்பார். இருப்பினும் ஒரு சில சிவாலயம் சற்று மாறாக காணப்படும். அதற்கு உதாரணம் பின்வரும் இரு கோவில்கள்தான். திருப்பெருந்துறை ஆவுடையார் கோவில் மற்றும் திருப்புன்கூர் சிவலோகநாதர் கோயில். திருப்பெருந்துறை ஆவுடையார் கோவிலில் நந்தி இல்லாமல் சிவபெருமான் ஆத்மலிங்கமாக இருக்கிறார். மேலும் இந்த கோவிலில் பல சிறப்புகள் உள்ளது. திருப்புன்கூர் சிவலோகநாதர் கோவிலில் நந்தி தேவர் சிவபெருமானுக்கு நேராக இல்லாமல் சற்று ஓரமாக இருப்பார். இந்த இரு கோவில்களின் முழு சிறப்புகள் பற்றி பின்வரும் நாட்களில் பார்க்கலாம். சிவாலயத்துக்கு நாம் செல்லும் போது அங்கே உள்ள நந்தியை வணங்கி அவரிடம் அனுமதி வாங்கிய பின்தான் சிவபெருமானை தரிசனம் செய்ய செல்ல வேண்டும். நந்தி தேவரை வணங்குவதாக சொல்லி அவரின் காதில் சென்று வேண்டுதல் எந்த ஒரு மாற்றத்திற்கும் வழிவகுக்காது. நாம் மனதார நந்தியை நினைத்து அவரை வணங்கினாலே போதுமானது.
மிகவும் முக்கியமானது, நந்தி தேவருக்கும் சிவபெருமானுக்கும் இடையே நடக்கக்கூடாது. ஏனென்றால் நந்தியின் மூச்சுக்காற்று எந்த நேரமும் சிவபெருமான் மீது பட்டுக்கொண்டே இருக்கும். ஆகையால் நந்திக்கும் சிவபெருமானுக்கும் குறுக்கே நடக்கக்கூடாது. பிரதோஷ காலத்தில் சிவாலயம் செல்லும் போது நம்மால் முடிந்த அளவுக்கு பால், பன்னீர், பூ மற்றும் அருகம்புல் மாலை என இதில் ஏதாவது ஒன்று எடுத்து செல்லாமல் இருக்கக்கூடாது. இன்றளவும் சிவபக்தர்கள் சிவபெருமானை வழிபட நந்தி தேவரை துதி செய்யும் வரிகள். வந்திரை அடியில் தாழும் வானவர் மகுடகோடி பந்தியின் மணிகள் சித்த வேத்திர படையால் தாக்கி அந்தியும் பகலும் தொண்டர் அழகிடும் குப்பையாக்கும் நந்தியம்பெருமான் பாத நகைமலர் முடிமேல் வைப்போம். இப்படிப்பட்ட நந்தி தேவரை வணங்கி சிவபெருமானின் தரிசனம் பெற்று அவரிடம் இருந்து அனைத்து பலன்களையும் பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.